Bharathi Ula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே.
வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்போம். பாப்ப பாம மரி பாப்ப பா நீ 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 பம ப நீ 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 சரி மரி ரி சனி நி சரி சா சனி பரி மரி ப ப நி ம ப ரி ம ப நி சா. ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியம் வந்து புகழ் என்ன நீதி. ஓர் தாயின் வயிற்றில் பிறந்தோர் தம்முள் சண்டை செய்தாலும் சகோதரரன்றோ. வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்போம்.
தோல்வியில் கலங்கேல் என்ற தலைப்பில். தோல்வி என்பது சாதாரணமான வார்த்தை அல்ல. அது என்ன செய்யும் தெரியுமா? அச்சத்தையும் பயத்தையும் மனதில் விதைக்கும். அவமானங்களை விழுங்கி நாம் மீண்டும் முயற்சி செய்யும் முட்டுக்கட்டை போடும். நம் நிலை தடுமாற வைத்து நம்மை அச்சுறுத்தும். ஆனால் தோல்விக்காக காத்திரு, ஏனெனில் அது உன்னை செதுக்கும். தகுதி உள்ளவை மட்டும்தான் இங்கு வாழும். உன்னை நீ நம்பு, வெற்றி பெற்று விடுவோம் என்று நம்பு. அந்த தோல்வியை எவன் எதிர்கொள்கிறானோ, அவமானங்களை எவன் உடைத்தெறிகிறானோ அவன் வெற்றி அல்ல, சாதனை படைக்கிறான். ஆம், இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஒலிம்பிக்கிலோடு தகுதியற்றவன் என்று நிராகரிக்கப்பட்டவன் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் தோல்வியில் கலங்காமல் அதே இடத்தில் எடுத்தான் ஓட்டம். சராசரியாக பத்து வினாடிக்குள் ஓடினாலே நரம்பு கிழிந்து விடுமாம். ஆனால் ஒன்பது புள்ளி ஐந்து எட்டு வினாடிக்குள் ஓடி வெற்றியை அல்ல சாதனை படைத்தான். பதினோரு தங்க பதக்கங்களை குவித்து உலக சாதனை படைத்தான் உசைன் போல்ட். இந்த மின்னல் வேக மனிதனை மிஞ்ச இனி யாரும் இல்லை என்ற பின்பத்தை உடைத்தெறிந்தவர் ஆலிசன் ஃபெலிக்ஸ். பிரசவம், அறுவை சிகிச்சை, குழந்தை பிறந்து பத்தே மாதம் பனிரெண்டு தங்க பதக்கம். தோல்வியில் கலங்காதவர் ஆலிசன் ஃபெலிக்ஸ். மிஸ்டர் பீன் திக்குவாய் நடிப்பிற்காக பல இடங்கள் சென்றும் தோல்வியை தழுவியவர். ஆனால் இப்பொழுது அவர் சொத்து மதிப்பு குறைந்தபட்சம் ஆயிரம் கோடி. கருப்பு நிறம் தோல்வியின் அடையாளமா உடைத்தெறிந்தார் நெல்சன் மண்டேலா. உயிர்கொல்லி நோயின் பிடியிலிருந்து மீண்டு உலக சாம்பியன் ஆக முடியுமா? முடியும். இரண்டாயிரத்தி ஏழில் மணிப்பூர் ஆணழகன் பட்டம் பெற்றார் பிரதீப் குமார் சிங். ஒரு வைரஸால் என் வாழ்க்கை கனவுகளை எல்லாம் அழித்து விட முடியுமா என்ன? தன் மரணம் வரை இன்பமாக வாழ்கிறேன் என்றார். சாவுக்கான தேதி குறிக்கப்பட்ட பிறகும் ஏழு சிகரங்களையும் தொட முடியும் என்று தோல்வியில் கலங்காமல் நிகழ்த்தியவர் சீன்ஸ் வார்னர். முனிப்பா மசாரி சக்கர நாற்காலிதான் வாழ்க்கை என்றான பிறகு சாதனையினால் விஸ்வரூபம் எடுத்தார். அருணிமா சின்ஹா நாலு பேரின் கொடூரமான செயலால் விளையாட்டு வீராங்கனை தன் கால்களை இழந்தார் இரண்டாயிரத்தி பதினொன்றில். இமயம் தொட்டார் இரண்டாயிரத்தி பனிரெண்டு. பல தோல்விகளிலும் கலங்காமல் தான் அறிவியலை தூக்கி பிடித்தார் நம் அப்துல் கலாம். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவனும் பயப்படுவான். உங்கள் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போதல்ல, பிரச்சனைகளை கண்டு நாம் பயந்து விலகும் போதுதான். என்னை சாதியால், மதத்தால், இனத்தால், பொருளாதாரத்தால் தோற்கடிக்கலாம், ஆனால் கல்வியால் தோற்கடிக்க முடியாது என்பதில் நான் உறுதியாய் இருக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல, பல ஆயிரம் தோல்விகள் வந்தாலும் தோல்வியை கலங்காமல் நெஞ்சுரம் கொண்டு எதிர்கொள்ளும் பாரதி கண்ட புதுமை பெண் நான். தோல்வியில் கலங்கேன். நன்றி, வணக்கம்.
மன உறுதி என்ற பண்பு எதையும் சாதிக்கும் தன்மையுடையது. மன உறுதியுடன் வாழ்வில் வெற்றி பெற முயற்சி செய்ய வேண்டும். முயற்சியும் அதற்கு தேவையான இடைவிடா பயிற்சியுமே வெற்றி பயணத்திற்கு படிக்கட்டாகும். அப்படிக்கட்டில் பயணிக்க வேகமும் விவேகமும் தேவை. வேகமாய் சிந்தித்து மன உறுதியுடன் விவேகமாக செயலாற்றினால் வெற்றிக்கனியை எளிதில் பெறலாம். காட்டாற்று வெள்ளம் திசை மாறிப் போவது போல் கலக்கமுற்ற மனம் தோல்வியுறும் போது துணிவின்றி தவறாக வடிகாலை தேடுகிறது. சிற்பியின் நடியை தாங்கிய கற்கள் மட்டுமே கோயில்களில் சிலையாக இருக்கின்றது. தடைகள் வரும்போது பொறுமையுடன் முயற்சியுடன் மாற்று வழியை தேடினால் அந்த வழியை அவர் மற்றொரு துறையில் சிறந்தவர்களாக மாற்றலாம். சாதாரண விதை கூட தன் ஓட்டை பிரித்து தடையை தாண்டினால்தான் மண்ணை தாண்டி விண்ணை காண முடியும். ஆறறிவு படைத்த மனிதன் உயர வேண்டுமெனில் தடைகள் எனும் வழியை தாண்டினால்தான் ஆக்கம் எனும் வழியை அடைய முடியும். தடைகள் வாழ்வில் ஏற்பட்டால் அதை தற்காப்பு கவசமாக மாற்றி ஊக்கத்தை முன்னிலிருத்தி உறுதியுடன் செயலை செய்து முடிக்க வேண்டும். ஒவ்வொரு துறையிலும் இடர்பாடுகள், தடைகள் ஏற்படுவது இயல்பு. bharathiyar கூறியது போல் மனத்தில் உறுதியோடு மாற்று வழியை தேட வேண்டும். திருமூலர் கூறியது போல் மனத்து விளக்கினை மாண்பட ஏற்ற வேண்டும். மனபலமே மனிதனின் பலம். நன்றி, வணக்கம்.
சங்க காலத்தில் பெண்பாற் புலவர்கள் அரசவையை தங்கள் அறிவார்ந்த சிந்தைகளால் செழுமைப்படுத்தினர். பெண்ணரசிகள் செங்கோல் உயர்த்தி நாடாண்டுள்ளனர். புராண காலத்தை எடுத்துக்கொண்டால் நடந்த தீமைகள் அனைத்தையும் அழித்த பாஞ்சாலி, கணவன் கள்வனில்லை என்று நிரூபிக்க போராடிய கண்ணகி, நளாயினி, சாவித்ரி, சீதா பிராட்டி, ஆங்கிலேய சிப்பாய்களை எதிர்த்து போர்க்களத்தில் உயிர் தியாகம் புரிந்த ஜான்சி ராணி லட்சுமிபாயின் வீரத்தை நம்மால் மறக்க முடியுமா? மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் என்றார் கவிமணி. அத்தகைய பெண்களை உயர்த்த நமது அரசாங்கமும் குழந்தை திருமண தடை சட்டம், பெண் குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வி அளிக்கும் சட்டம், பெண்களுக்கான சொத்துரிமை, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, சட்டசபையில் இடஒதுக்கீடு என்று பல சட்டங்களை கொண்டுதான் வருகிறது. ஆணுக்கு பெண் நிகர் என்று சொல்வதை விட ஆண்களை விட பெண்களை பல இடங்களில் அதிகம் சாதிக்கின்றனர். ஒவ்வொரு முறையும் பொது தேர்வு முடிவுகள் வெளிவரும் போது ஆண்களை விட பெண்களை அதிகம் தேர்ச்சி விழுக்காடு பெறுகின்றனர். உடலால் பலமானவர்கள் ஆண் என்றாலும் உள்ளத்தால் பல மடங்கு பலமானவர்கள் பெண். ஈரெழுத்தை சுமந்து நிற்கும் இமயம் பெண். பூமியை, தேசத்தை, நதியை பெண்ணாக பார்க்கும் பாரம்பரியம் கொண்ட இந்த பாரதத்தில் பெண்கள் பல இடங்களிலும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவது கவலை அளிக்கின்றது. குழந்தை வளர்ப்பதில் பெற்றோர் என்று சொல்வதை விட தாய்க்கே அதிக பங்கு. குட் டச் பேட் டச் என்று பெண் பிள்ளைக்கு சொல்லி வளர்க்கும் தாய்மார்களே, don't touch என்று ஆண் பிள்ளைக்கு சொல்லி வளருங்கள்.
சந்தி தெருவெங்கும் சாஸ்திரம் கற்போம் என்ற பாரதியின் சிந்தனை சுற்றுப்புறச் சூழலில் சிங்கப்பூர் உலக நாடுகளுக்கே எடுத்துக்காட்டாக விளங்க காரணம் என்று கூறலாம். காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம் என்ற பாரதியின் அறிவியல் சிந்தனை என்றைக்கும் பொருந்தக்கூடியது அல்லவா? இயற்கையிடம் ஈடுபாடு காட்டுபவர்கள் எல்லாம் தங்களை கவிஞர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் பாரதிக்கு விருப்பமில்லை. ஆண்டோர் எழுபத்தைந்தில் ஒரு முறை மண்ணை நீ அணுகும் வாக்கினை யாயினும் இம்முறை வரவினால் என்னுள்ள புதுமைகளை விளையும் என்கின்றார். மெய்யோ பொய்யோ வானத்தில் நடைபெறும் மேகங்களின் மாற்றங்களால் பூமியின் நிலையில் மாற்றங்கள் ஏற்படும். இது பருவநிலையோடு கூடிய அறிவியல் மாற்றமாகும். இதை நாம் இன்று காணுகின்ற சூழல் ஏற்படுகிறது. இதனை அன்றே bharathiyar மெய்யோ பொய்யோ என்ற வினாவின் மூலம் தெளிவுபடுத்துகிறார். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிதில் காடும் உடையது அரண் என்கின்றார் வள்ளுவர். நீலமணி போன்ற நிலமுடைய அகழியும் வெட்ட வெளியான நிலப்பரப்பும் உயரமான மலையும் மரநிழல் செறிந்த காடுகளும் உடையதே அரண் என்கின்றார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே புறச்சூழல் விழிப்புணர்வும் இயற்கை பாதுகாப்பும் இருந்தது. உலக மகா கவிஞரான காளிதாசனும் இதை பற்றி பாடி வைத்துள்ளார். மரத்தை சகோதரன் போல் நினைத்த குறிப்பு மேகதூதில் வருகிறது. மரத்தை சகோதரி போல் நினைப்பது தமிழில் நற்றிணையில் வருகிறது. செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றாமல் சகுந்தலை சாப்பிட மாட்டாள் என்று சாகுந்தலம் செப்பும். முல்லை செடியில் எவனாவது வெந்நீரை ஊற்றுவானா என்ற உவமையை காளிதாசன் சகுந்தலம் கூறுகிறது. விஷமரத்தை கூட வெட்டக்கூடாது என்று குமார சம்பவத்தில் பயன்படுத்துகிறார். மரங்களை வெட்டாதே என்று காரிகண்ணனார் பாடுகிறார். ஒரு முறை உயிர் கொடுத்தாள் தாய், ஒவ்வொரு முறையும் உயிர் கொடுத்தது மரம். மரத்தை வெட்டாதே வளரு என்று கூறி எனக்கு வாய்ப்பினை அளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணல் காந்தியின் அஹிம்சை ஆயுதமும் பன்னால் இசைத்திட்ட பாரதியின் வீரமும் கம்பீரமும் தன்னிகரில்லா சுவாமி விவேகானந்தரின் விவேகமும் விண்ணை எட்டிடும் வள்ளுவனின் வாசகமும் நம் அன்னை பாரதத்தின் அட்சய பாத்திரங்கள். ஔவையும் அதியமானும் வாழ்ந்திட்ட நட்புமிக்க பூமி இது, அற்புத பூமி இது. கண்ணகியும் கோப்பெருந்தேவியும் வாழ்ந்திட்ட கற்புமிக்க பூமி இது. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுக்கவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்னும் தகைச்சொல்லை உலகிற்கு தந்த தங்க தமிழ் இலக்கிய செறிவுகளை கொண்ட பூமி இது. சீனாவிற்கே குன்ஃபு கற்றுக் கொடுத்தது ஒரு தமிழன் என்பதை பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே தேசம் இந்த பாரதம். பாருக்கெல்லாம் திலகம் இமயமலையால் சிறப்புற்ற நாடு. புத்தன் பிறந்த பூமி, புனிதர் காந்தி பிறந்த மண். அசோகன் ஆண்ட அமைதி ராஜ்யம், ஆரியர்கள் தேடி வந்த வளமான தேசம். அலெக்சாண்டர் தேடி வந்த நாடு, பாபர் நாடி வந்த நாடு. நம் முன்னோர்கள் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள். நாலந்தா, காஞ்சி, தட்சசீலம், உஜ்ஜயினி ஆகிய பல்வேறு இடங்களில் சர்வதேச பல்கலைக்கழகங்கள் இருந்தன. உலகின் முதல் பல்கலைக்கழகம் தட்சசீலத்தில் அமைந்திருந்தது. அங்கு ஒரே சமயத்தில் முப்பதாயிரம் மாணவர்கள் நூத்தி நாற்பத்தி ஆறு துறைகளில் கல்வி பயின்றனர். நம் பாரத நாட்டு மருத்துவ முறைகளான ஆயுர்வேதம், சித்த மருத்துவ முறைகள் மிகவும் தொன்மையானவை. இன்று உலக நாடுகள் அனைத்தும் இருக்கரம் நீட்டி வரவேற்கும் யோகாவும் தியானமும் பாரத ரிஷிகள் உருவாக்கிய அரிய அறிவியல் நுட்பங்கள். மனித குலத்தின் முதல் மருத்துவ அறிவியலான ஆயுர்வேதம் ரிக்வேதத்தின் உபவேதமாகும். கலாச்சார சீரழிவின் போது உலகமே சிக்கித் தவிக்கும் போதும் பண்பாட்டை பக்குவமாய் உலகிற்கு உணர்த்தி கொண்டிருக்கும் கலாச்சாரத்தின் அட்சய பாத்திரம் எங்கள் நாடு. இறுதியாக ஒன்றை முக்கால் அடி கொண்ட திருக்குறளை கொண்டது நம் பாரதம். இதுவே பாரெல்லாம் பெரும் புகழ் பரப்பியதல்லவா?
மனிதன் உணர்வை மனிதன் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதன் உணர்வை மனிதன் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் நோக மனிதன் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ? புலநீர் வாழ்க்கை இனியுண்டோ? நம் இழந்த வாழ்க்கை இனியுண்டோ? இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் என்னரும் பெருநாடு. இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் என்னரும் பெருநாடு. கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு. இது கணக்கின்றி தரும் நாடு. இது கணக்கின்றி தரும் நாடு. இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனி ஒருவன் குணமில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம், ஜகத்தினை அழித்திடுவோம். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே.
மகாகவியின் வரிகள் என்னவென்றால், சுதந்திரம் பெறும் மேட்டுக்குடி மக்களுக்கு மட்டும் வந்து பயனில்லை, சமுதாயத்தில் கடை கோடியில் இருக்கும் கடையருக்கும் வர வேண்டும் என்று பறையருக்கும் தீய புலையருக்கும் விடுதலை. மேற்பட்ட வகுப்பை சார்ந்த மக்களுக்கும் பட்டியலினத்தார் மக்களுக்கும் எப்பொழுதும் சண்டை சச்சரவுகள் நடந்து கொண்டே இருக்கின்றனர். ஊர் மக்களோடு சேர்ந்த பட்டியலினத்தார் மக்கள் தேரிழுக்க முடியவில்லை. இதுவும் கொடுமைதான். பிணத்தை எரிப்பதற்கு கூட ஒடுக்கப்பட்ட மக்கள் தவியாய் தவிக்கின்றனர். இறக்கும் போதும் கூட சாதிகள் ஒழியவில்லையே. கப்பலோட்டிய தமிழனின் மனைவி வள்ளியம்மை அம்மையார் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த ஒரு பெண்மணியை தன் குடும்பத்தில் வைத்து ஆதரித்து வந்தார். அதை நினைத்து பார்த்ததும் கூட நம் மனதில் சாதிகள் ஒழியாமல் இருக்கிறதே. எம்பெருமான் ராமானுஜர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வீர வைணவராக்கினார். சாதி பூசல்களை எதிர்த்து போராடியவர்கள் பல பேர். அவர்களை நினைத்து பார்த்தும் கூட நம் மனதில் சாதிகள் ஒழியாமல் இருப்பது விந்தையிலும் விந்தைதான்.
பாரதி சொன்னார், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், தென்னிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியைப் போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அன்னார். நாம் வள்ளுவனையும் ஒரு கண்ணாகவும் பாரதியை மறு கண்ணாகவும் நாம் நினைக்க வேண்டும். ஆனால் இன்று வள்ளுவத்தை கொண்டு சென்ற அளவிற்கு பாரதியின் புகழை இன்று நாம் பரப்பாமல் இருக்கின்றோம். அவன் செய்த செயல்கள், அவன் சொல்லிய பெண்ணின் பெருமைகள் அனைத்துமே நாம் இன்று அசை போட்ட வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். தம்பிகளா, ஜாக்கிரதையா இருங்க, படிப்புல கவனத்தை செலுத்துங்க, எதிரி தோல்வி அடைஞ்சிடாதீங்க. இந்த வயசுல, இரண்டாம் கட்ட வயசுல நம்முடைய ஹார்மோன்ஸ் சுரக்கதான் செய்யும். ஏதாவது தப்பு தப்பா சிந்தனைகள் வரத்தான் செய்யும். இந்த சமூகத்தை பத்தி எந்த வருத்தமும் படாம ஏதாவது தப்பு செய்யதான் தோணும். ஆனா அதையெல்லாம் எவன் கட்டுப்படுத்தி மன அமைதியுடன், அதாவது மன திடத்துடன், ஒரு கட்டுப்பாட்டுடன் இருக்கின்றானோ அவன்தான் வருங்காலத்தில் ஒரு அப்துல் கலாமாக வர முடியும்.
இப்ப சச்சின் டெண்டுல்கரும் கமலஹாசனும் எந்த கல்லூரியில படிச்சாங்க? இளையராஜா எந்த கல்லூரியில வந்து சர்டிபிகேட் வாங்கினார்? தன்னுடைய தனித்திறமை அப்படின்றதுல ஜொலிக்கலையா? படிப்பு வேண்டாம்னு நான் சொல்லல, படிப்பு மட்டுமே வாழ்க்கை இல்லை. எவ்வளவோ லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கும் பல தொழிலதிபர்கள் படிக்காதவர்கள். உங்களுக்குள் இருக்கும் தனித்திறமைகள் என்ன? கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அதே நேரத்தில் அந்த தனித்திறமையை வளர்த்து கொள்வதற்காகவும் ஒரு நேரம் ஒதுக்குங்க. இன்னைக்கு வந்து சர்வதேச லெவல்ல செஸ் மாஸ்டராக இருந்திருக்கிற குகேஷ் அவன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியில சொல்றான், தம்பி நீ என்ன ஒரு சின்ன லெவல்ல அவன் ஜெயிச்சப்போ அவனை பேட்டி காண்றாங்க, உன்னுடைய எதிர்கால லட்சியம் என்ன? Grand master, international level master ஆகணும் அப்படின்றான். ஸோ அப்போ அவன் மனசுல விழுந்த அந்த விதை தான் விருட்சமாக இன்னைக்கு அவ்வளோ பெரிய சர்வதேச புகழ அவனுக்கும் நாட்டுக்கும் வாங்கி கொடுத்துருக்கு. அதனால உங்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு விதை விழ வேண்டிய இடம் பள்ளி. அதுக்கு எத்தனை பள்ளிகள்ல வாய்ப்பு தர்றாங்கன்னு யோசிச்சு பாருங்க. கூகுள் நிறுவனத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புல ஒரு இளைஞன் பணியமர்த்தப்பட்டிருக்கிறான். அவனுக்கு மாத சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அறுபத்தி ஆறு லட்சம். அவனுடைய கல்வி தகுதி என்ன தெரியுமா? நைன்த் கிரேடு, அதாவது பதினாலு வயசு, நைன்த் கிரேடு, அறுபத்தாறு லட்சம் மாதத்திற்கு கூகுள் நிறுவனத்துல. அப்ப அதை அதை ஜெயிச்சு கொடுத்தது அவனுடைய இன்டெலிஜென்ஸ்.
இன்னைக்கு தேவை நாம கூர்த்திட்ட வேண்டியது நமது அறிவை, நமது பண்புகளை. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வெறும் பாடத்திட்டத்தில் இருக்கிற அறிவு மட்டும் பத்தாது. இன்னைக்கு எனக்கு ஹை காம்படிஷன், அந்த ஹை காம்படிஷனுக்கு நம்ம ஃபிட்டாக இருக்கணும்னா கண்டதும் படித்தால் பண்டிதர் ஆகலாம். கண்டதும் படிங்க, எதையும் வாசியுங்கள். உங்களுக்கு தைரியம் கொடுப்பதற்கு பாரதி இருக்கிறான்.
நாடே. அவர் தங்க மதலைகள் ஈன்ற மூதூட்டி தழுவியதின் நாடே. மக்கள் துங்க முயர்ந்து வளர்க்கென கோயில்கள் சூழ்ந்ததும் இந்நாடே. மக்கள் துங்க முயர்ந்து வளர்க்கென கோயில்கள் சூழ்ந்ததும் இந்நாடே. பின்னர் அங்கவர் மாய அவருடற் பூந்துகள் ஆர்ந்ததும் இந்நாடே. பின்னர் அங்கவர் மாய அவருடற் பூந்துகள் ஆர்ந்ததும் இந்நாடே. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ.
Bharathi Ula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.